இன்னைக்கு நாம பார்க்க போற கதை விவாகரத்து பாகம் நான்கு. வாங்க கதைக்குள்ள போலாம். ஜன்னலை சாத்துகையில் மழை கோபியின் முகத்தில் அடித்தது. ஒரு வழியாக கொக்கியை இழுத்து மாட்டிவிட்டு அவன் வாசற்கதவையும் பூட்டினான். வசு மௌனமாக பக்கத்து நாற்காலியின் மேல் கிடந்த டவலை எடுத்து நீட்டினாள். சட்டெல்லாம் நனைந்திருக்கிறது. ஆமாம் என்ற கோபி, நீ தூங்க வேண்டாமா என்று கேட்டான். தூக்கம் வரும்னு தோணல. உட்கார்ந்துட்டே இரவை கழிக்கப் போகிறாயா? உங்க சட்டை நனைஞ்சிருக்கு, அதுக்கு ஏதாவது பண்ணணும். ஆமா, மாற்று சட்டை இல்லை, நீ படுத்துக்கொள். முரளியின் சட்டையை போட்டுக்கொள்ளலாமே. அவன் சட்டையையும் கழட்டினான். மார்போடு ஒட்டிக்கொண்டிருந்த பனியனையும் கழட்டினான். சரி, இப்போ கொஞ்சம் எழுந்துரு, நாற்காலிகளை ஒரு ஓரமாக வச்சுட்டு உனக்கு படுக்க விரிச்சு தரேன். எனக்கு படுக்க ஒன்றும் வேண்டாம். பின்ன தரையில் படுத்துக்கொள்ள போகிறாயா? நீங்க படுத்துக்கொள்ளுங்கள், நான் சேரிலேயே உட்கார்ந்து கொள்கிறேன். ராத்திரி பூராவுமா? ஆமா, பன்னிரெண்டாக போகுது, இன்னும் நாலஞ்சு மணி நேரம் தானே. வேண்டாம் வசு, தூக்கு வரலைனாலும் காலை நீட்டி படுத்துக்கொள். இல்லாமட் போனா நாளைக்கு உடம்பெல்லாம் வலிக்கும். ஒரு ராத்திரி தானே, பரவாயில்ல கோபி. சரி, உன்னோட இஷ்டம். கோபி ஒரு ஜமக்கலத்தையும் தலையானையும் எடுத்துக்கொண்டான். பிறகு ஜமுக்களத்தை கீழே போட்டுவிட்டு முரளி நித்யாவின் மெத்தையை பெஞ்சிலிருந்து அழகாக தூக்கி தரையில் போட்டான். தேவைப்பட்டா விரித்துக்கொள் என்றான் கோபி. பாவம் நித்யா என்றாள் வசு. ஏன்? அவ இன்னைக்கு பூரா தூங்கவே மாட்டா, முரளியையும் தூங்க விட மாட்டா. அது அவளோட குணம். எல்லாத்துலேயும் ஒரு பரபரப்பு, ஒரு அவசரம். முரளி அவ மேல உசிரியே வச்சிருக்கா. அதுக்கு அவ கொடுத்து வச்சிருக்கணும்ல. எப்படியோ அவன் நன்றாக குணமடைஞ்சு ஆஸ்பத்திரியிலிருந்து திரும்பி வந்தா போதும். உங்க நாகராஜனும் சீதாவும் இப்படி செய்வாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. சொல்லாம கொள்ளாம வெளியே போயிட்டாங்க. உன்னை அவங்களோட அனுப்பியிருப்பேன். ஆமா, நானும் அவங்களோட திரும்பி போலான்னு தான் நினைச்சேன். பாவம் உன் அப்பாவும் அம்மாவும் கவலைப்படுவாங்கல்ல. ஃபோனில் சொல்லக்கூட வழி இல்லை. கீழே கிடந்த ஜமுக்களத்தை எடுத்து ஹாலின் ஓரத்தில் கதவுக்கு பக்கமாக விரித்தான் கோபி. சீதாவுக்கு அடுத்த மாதம் சீமந்தமா என்றாள் வசு. ஆமா, அவ பிறந்த வீட்டுக்கு போகணுங்கிறா. ஆனா நாகராஜனுக்கு இஷ்டமில்லையா. அவ இஷ்டப்படி செய்யறதானே நல்லது. நீ என்ன சொல்ற வசு? எனக்கு என்ன தெரியும்? ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு விதம். வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்றாங்களே தவிர எத்தனையோ வித்தியாசம். வாஸ்தவந்தான். என்னை போல வீடே இல்லாதவங்களுக்கு தானே நிம்மதி, வாசப்படியே இல்லையே என்றான் கோபி. வசுவுக்கு சுருக்கென்றது. எதை குறிப்பிடுகிறான் கோபி? தான் ஒரு ரூமில் இருந்து கொண்டு ஹோட்டலில் சாப்பிடும் யதார்த்தத்தையா, அல்லது கல்யாணமாகியும் ஒரு குடும்பம் என்று இல்லை என்கிற வெறுமையையா? என்ன பதில் சொல்வது என்று யோசித்த அவளுக்கு ஒன்றும் சொல்ல வரவில்லை. ஆமா, நீங்க என்ன சினிமா பார்த்தீங்க என்று கேட்டான் கோபி திடீரென்று. ஒரு லவ் ஸ்டோரி பார்த்தோம். நன்றாயிருந்ததா? நித்யா முரளிக்கு பிடிச்சிருந்தது. உனக்கு பிடிக்கலையாக்கும்? ரசிக்கும்படியான மனநிலையில் நான் இல்லை. உன் மனம்தான் எதையாவது கற்பனை பண்ணி உழப்பிக்கொண்டே இருக்குமே. இப்போது வசுவுக்கு கோபம் வந்தது. அவள் எதை பற்றி யாரை பற்றி கற்பனை பண்ணி மனசை உழப்பினாள்? வெள்ளித்திரையில் இரு இளசுகள் தங்களுடைய காதலில் மெய்மறந்து கிடக்கையில் அவளுடைய மனம் எதை பற்றி நினைத்து வேதனையில் புழுங்கிக் கொண்டிருந்தது? அவளுடைய பெண்மையை ஆளுவதற்கு என்று ஒருவன் வாய்த்திருந்தும் அவனுடைய ஆண்மை அவளுக்கு கிட்டாத நிலையை பற்றி அவள் எண்ணியது இந்த கோபிக்கு எப்படி தெரியும்? நீங்கள் பார்த்திருந்தால் நீங்களும் ரசிக்க முடியாமல் தவித்திருப்பீர்கள் என்றாள் வசு. ஓ, அப்படிப்பட்ட படமா? ஆமாம், பெண்ணின் ஆசைகளை எல்லாம் உணர்ந்து அறிந்து புருஷன் திருப்தி செய்கிறான். அது மாதிரி அந்த பிள்ளைக்கு ஆசை ஏதும் கிடையாதோ? இருக்கு. அதை அந்த பெண் எப்படி மதிக்கிறாள்? ஒருவேளை புரிந்து கொள்வதே இல்லையோ? அதுதான் கிடையாது. அவளும் அவனை புரிந்து கொள்கிறாள். இதுதான் கதைனா கண்டிப்பா நித்யா முரளிக்கு பிடித்திருக்கத்தான் வேணும். அதுதான் எனக்கு பிடிக்காமல் போய்விட்டது. I am very sorry. நீங்க ஏன் வருத்தப்படணும்? நான் தூங்கலாமா? தூங்குங்கள். Good night. Good night. விளக்கை அணைத்து விடட்டுமா? வேண்டாம். நீ உட்கார்ந்திருக்கும் போது விளக்கை அணைத்து விட்டால் எதையோ பறிகொடுத்த மாதிரி இருக்கும். இங்கே படிக்க ஒரு புஸ்தகம் கூட இல்லையே. Good night. ஏதோ ஒரு சவாலில் இரவு பூரா உட்கார்ந்திருக்கப் போகிறேன் என்று வசு சொன்னாலே தவிர அவளால் பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் ஆணி அடித்ததைப் போல் இருக்க முடியவில்லை. வெளியே இன்னும் மழை பெய்து கொண்டிருந்தது. இந்த மாதத்தில் இப்படி மழை பெய்யும் என்று எந்த வானிலைக்காரரும் அறிவிக்கவில்லை. மழையுடன் குளிரும் வேறு. அவளை குத்தின கால்களை தொங்க போட்டிருந்தவள் இரு கால்களையும் தூக்கி நாற்காலியில் வைத்து கொண்டாள். ஐந்தே நிமிடத்தில் அந்த நிலையும் சோர்வானது. எழுந்து நின்றாள். கோபி அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். வாசற்கதவு பக்கமாக முகம் திருப்பியிருக்க அவனுடைய முதுகு மட்டும் அவள் கண்ணுக்கு தெரிந்தது. தலையை திருப்பினாள். சமையலறை வெறிச்சோடியது. கோபி கீழே போட்டிருந்த மெத்தையை பார்த்தாள். கீழே உட்கார்ந்து அதன் மேல் சாய்ந்து கொண்டாள். முதுகுக்கு இதமாக இருந்தது. கொஞ்சம் காலையும் நீட்டிக்கொண்டாள். கால் நாற்காலி மேல் இடித்தது. மீண்டும் எழுந்து ஓசைப்படாமல் நாற்காலியை எடுத்து சமையல் அறையில் வைத்துவிட்டு வந்தாள். மறுபடியும் சாய்ந்தாள். காலை நீட்டிக்கொண்டாள். தழைக்கு மெத்தை வெகு உயரமாக இருப்பதாக தோன்ற ஆரம்பித்தது. இன்னும் இப்படியே போனால் கழுத்து சுளுக்கிக் கொள்ளும் என நினைத்தாள். ஹாலினுள்ளே ஒரு ஐந்து நிமிடம் வளைய வளைய வந்தாள்.
சுவரில் மாட்டப்பட்டிருக்கும் வெங்கடாஜலபதியின் படம் கண்ணில் பட்டது. கண்டிப்பாக நித்யா கொண்டு வந்திருக்க மாட்டாள் என நினைத்தாள். கண் கோபியின் பக்கம் திரும்பியது. இன்னும் அதே கோலத்தில் அவன் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தான். இந்த டியூப்லைட்டின் வெளிச்சம் அவனுடைய உறக்கத்தை பாதிக்காதது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள் மெத்தை மேல் உட்கார்ந்து கொண்டாள். மனம் வெறிச்சோடியது. எதையாவது நினைத்து பார்க்கலாம் என்று தோன்றிய போது அன்று பார்த்த சினிமா கண்முன் தோன்றியது. அவளால் ஏன் ரசிக்க முடியவில்லை? படம் முழுக்க முழுக்க ஒரு இளம் ஜோடிகளை பற்றிய கதை. ஆன்மீக வாழ்க்கையை பற்றிய படமாக இருந்திருந்தால் ஒருவேளை அவள் முதலிலேயே எழுந்து வெளியே வந்திருப்பாள். ஒரு லௌகீக யதார்த்த வாழ்க்கையை வெள்ளித்திரையில் பார்த்தபோது ஏன் எரிச்சல் வந்தது? அவளுடைய ஏமாற்றத்தை அது உணர்த்தியதா? அந்த ஏமாற்றத்திற்கு காரணம் யார்? எது என்று தெரியும் போது மனம் குமுறியதா? அவள் மெத்தையிலிருந்து எழுந்தாள். ஒரு கோபம், ஒரு எரிச்சல், ஏன் ஒரு வெறி அவளை மீண்டும் தாக்க ஆரம்பிக்கிறதோ என்ற பயம் அவளை கவ்வியது. அடுத்த கணமே நித்யா முரளி, சீதா நாகராஜன் இவர்களெல்லாம் அவள் கண்முன் தோன்றினார்கள். ஒரு தோப்பில் அவள் தனிமரமாக இருக்கும் உண்மைதான் அவளுடைய மனதின் வேசாறலுக்கு காரணம் என்பதை அவளே உணர்ந்தாள். அந்த பெரிய படுக்கையை விரித்த போதுதான் அதன் விளிம்பு கோபியின் சமுக்களத்தின் மேல் விழுந்து அதை மறைக்கிறது என்பதை பார்த்தாள். மெத்தையை இழுத்துவிட வேண்டும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. விளக்கை அணைத்தாள். படுத்தாள். திடீரென்று தான் மெத்தையிலும் கோபி ஜமக்களத்திலும் படுப்பது அசம்பாவிதமாக தோன்றியது. இனி இந்த மெத்தையை சுருட்டி வைத்து வேறு ஒரு ஜமக்களத்தை போட்டுக்கொள்வது இயலாத காரியம். என்ன செய்வது? தூங்குகிறீர்களா? கேள்வியே அபத்தமாகப்பட்டது. இதை உணர்ந்ததும் அவள் மீண்டும் தூங்குகிறீர்களா என்று கேட்டாள். குரல் அவளுக்கே பலமாக கேட்டது. கோபி வசுவிடம், வசு கூப்பிட்டியா என்றான். ஏன் விளக்க அணைச்சிட்ட? உட்கார்ந்து உட்கார்ந்து அலுத்தது. நீங்க மட்டும் ஏன் அதில் படுத்துக்கணும்? பரவாயில்ல, இங்கே நிறைய இடம் இருக்கு, போர்வையும் இருக்கு. கோபி திரும்பி படுத்து கொண்டான். இருட்டில் வசுவின் முகம் தெரியவில்லை. வசு, ம், நீ நிம்மதியாக தூங்கு. வசு மெத்தையின் ஒட்டுக்கு வந்தாள். கோபியின் மூச்சு அவளுடைய முகத்தில் படறி கிடந்தது. நீங்கள் திரும்பி படுத்து கொண்டீர்களா? ஆமாம். அதான் நீங்க விடுற மூச்சு என் மேல பட்டது. சாரி. இன்னும் கொஞ்சம் நகர்ந்து வாருங்கள், நானும் நகர்ந்து கொள்கிறேன். மெத்தை அகலமாகத்தான் இருக்கு. கோபி சற்றே நகர்ந்தான். அவனுடைய கால் வசுவின் மீது பட்டது. சாரி என்றான் அவன். எதுக்கு? நகராமலேயே வசு கேட்டாள். உன்னை மிதித்து விட்டேன். நீங்க இன்னும் ஜமக்காலத்திலேயே தான் இருக்கீங்க என்றாள் வசு. அவன் இன்னும் நகர்ந்தான். வசு, இப்போ உன் மூச்சு என் மேலே பட்டது. நான் சாரி சொல்ல போறதில்லை.
என்ற அவள் அவனுடைய ஒரு கை தன் கையை பிடிப்பதை உணர்ந்தாள். ரொம்ப நாள் ஆச்சுல்ல என்றான். ஆமாம் என்று அவள் முனகினாள்.